Hi friends, welcome to our channel. இந்த லைவ் செஷன் எதுக்கு இப்போ வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சில பாலிட்டி லெசன்ஸ் அப்படின்னு சொல்லி சிலது இருக்கும். அந்த லெசன்ஸ் நம்ம படிச்சுட்டு போனோம்னா பாலிட்டியில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக வந்து பத்து கேள்விகளுக்கு மேலே ஆன்சர் பண்ண முடியும். அந்த மாதிரி ரிப்பீட்டடாக ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லேயும் கொஷின் கேட்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சில லெசன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி லெசன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிற லெசன். ஓகேவா? இந்த தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிற லெசன் எந்த ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஃபோர்டீன்த் லெசன் தான். சரியா? ஃபோர்டீன்த் லெசன் லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இந்த லெசன் இருக்குது. ஸோ இந்த லெசனில் கொஷின்ஸ் கேட்பாங்களா அப்படின்னா நீங்கள் இந்த லெசனை பார்த்து முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படின்னு போட்டு பாலிட்டி கொஷின்ஸை ஏதாவது ஒரு சேனல்லையோ அதில் நம்மளோடதுலேயே ப்ரீவியஸ் இயர் பாலிட்டி கொஷின்ஸ் போட்டிருக்கிற அந்த வீடியோஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் மட்டும் இருந்து கம்பல்சரியாக ஒன் மினிமம் ஒரு கொஷின் கம்பல்சரி இருக்கும். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், ஒரு கொஷின் இருக்கும், மேக்ஸிமம் மூணு கொஷின் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த லெசன் வந்து ரொம்பவே முக்கியமானது. இது வந்து பாலிட்டி பேஸ்லேயும் கொஷின் கேட்பாங்க. அதே போல் தமிழக தமிழகத்துடைய வளர்ச்சி தொடர்பான கொஷின்ஸ்லையும் இந்த கொஷின் வந்து இந்த லெசன்ல இருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து லைவ்ல கொடுத்துருக்கேன். Because நானுமே வந்து படிக்கும்போது எனக்கும் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும், நீங்களும் ஒரு டைம் வந்து படித்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால தான். ஸோ பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிறது தான். இந்த பேஜ்ல பார்த்தீங்கன்னா இந்த பேஜ்ல மட்டுமே ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்லையும் ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்லையும் இங்க இருக்கக்கூடிய பாருங்க, மொத்தமா வந்து நமக்கு ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இருபது பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த இருபது பாயிண்ட்ல கண்டிப்பா கொடுத்துருக்கிற அந்த இருபது கேள்விகளுமே ஏதாவது ஒரு கொஷின் பேப்பர்ல கொஷினா கேட்டிருந்திருப்பாங்க. சரியா? நீங்க இந்த இருபது பாயிண்ட்டும் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த இருபது பாயிண்ட்டை சொல்லி முடிச்சிடறேன். இந்த லெசனும் பார்த்து முடிச்சுட்டு நீங்க போயிட்டு வேற ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு இதோடைய எஃபெக்ட் என்ன அப்படிங்கறத ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அந்த வருஷத்துல திராவிடர் சங்கத்துடைய தோற்றம் இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இயர் ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல திராவிட சங்கங்களுடைய தோற்றம். இதுல எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, திராவிட சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. நெக்ஸ்ட் கொஷின், தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. திராவிடர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. நீதி கட்சி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. கொஸ்டின் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீதி கட்சி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. நெக்ஸ்ட் கேள்வி, மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? அதாவது மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இதுவே இது கூட இன்னொரு கேள்வி நம்ம படிக்க வேண்டியதா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மிண்டோ மார்லி சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த மாண்டேகு செம்ஸ்போர்டு சட்டம் எப்பெல்லாம் படிக்கிறீங்களோ அப்பெல்லாம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல வந்த மிண்டோ மார்லி சட்டமும் நம்ம படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க, பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த ஆண்டு எது? பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பெரியார் எந்த கட்சியிலிருந்து விலகி போய் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிச்சாங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேள்விக்கு காங்கிரஸ். காங்கிரஸ்ல தான் முதல்ல பெரியார் இருந்திருப்பாரு. காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு போய் தான் சுயமரியாதை இயக்கத்தை வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க. இங்க இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸ் பேஸ் பண்ணியும் நம்ம பின்னாடி இந்த லெசன்லயே பார்ப்போம். ஸோ இந்த பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த ஆண்டு மட்டும் இங்க படிச்சுக்கோங்க. அதோடைய ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத லெசனுடைய பிற்பாதியில நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்கப்பட்டது எப்போது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. கொஷினை மறுபடியும் பாருங்க, ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்கப்பட்டது எப்போது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்த கேள்வி பாருங்க, சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு எது? நீதி கட்சி சேலம் மாநாட்டில் திராவிடர் கழகம் என்று மாற்றப்பட்ட ஆண்டு எது? கொஷினை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து சேலத்துல ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல நீதி கட்சியுடைய பேரை என்னவா மாத்துறாங்க? திராவிடர் கழகம். கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் என்று மாற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. இதுலயே இன்னொரு கேள்வி மேக் பண்ணலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எந்த மாநாட்டுல, எங்கே நடைபெற்ற மாநாட்டுலன்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. Answer Salem. Next question, Dravida Munnetra Kazhagam பிறந்தது எந்த ஆண்டு? அதாவது திமுக அப்படின்னு சொல்றோம் இல்லையா, திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அல்லது எந்த ஆண்டு பிறந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்த கேள்வி, சென்னை மாகாணத்தில் தா பிரகாசம் தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கம் எப்போது அமைக்கப்பட்டது? சென்னை மாகாணத்தில் தா பிரகாசம் தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கம் எப்போது அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல சென்னை மாகாணத்துல தா பிரகாசம் அவர்கள் தலைமையில காங்கிரஸ் அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அடுத்த கேள்வி போலாம். ஓ பி ராமசாமி முதலமைச்சரான ஆண்டு எது? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓ பி ராமசாமி முதலமைச்சரான ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓ பி ராமசாமி முதலமைச்சரான ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க. பி குமாரசாமி ராஜா தலைமையில் அமைச்சரவை அமைந்தது எந்த ஆண்டு? பி குமாரசாமி ராஜா தலைமையில் அமைச்சரவை அமைக்கப்பட்டது எந்த ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கேள்வி, முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. அடுத்த கேள்வி பாருங்க, மாநில மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? மாநில மறுசீரமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாகவும் கேட்குறாங்க.
ஸோ மாநில மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா எல்லாருமே நம்ம முன்னாடி பார்த்திருப்போம். எப்பவுமே இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இங்கேயே பார்த்தோம் இல்லையா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம். அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கும். அதையும் கொஸ்டின்ஸ்ல கேட்பாங்க. ஸோ வந்து நமக்கு நாலு ஆப்ஷன்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கொடுத்துருவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சும் கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு இயரும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கும். அது நான் உங்களுக்கு வந்து ப ஃபர்தரா சொல்றேன். அந்த மூணு ஆண்டுகள் கொடுத்துட்டு ஒரு ஆண்டு மட்டும் வித்தியாசப்பட்டிருக்கும், வேற ஒரு ஆண்டா கொடுத்துருவாங்க. சரியா? அதுதான். அப்ப வேற மாற்றம் மாற்றம் இருக்கக்கூடியது வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் இல்லாத ஆண்டு கொடுத்துட்டு இதுல வந்து எந்த ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கல அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ண சொல்லுவாங்க. சரியா? சோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இங்க இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க, சி என் அண்ணாதுரை தலைமையின் கீழ் திமுக அரசாங்கம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்பாங்க. சரியா? D M K first first C N Annadurai அவர்களுடைய தலைமையில, சரியா, எந்த ஆண்டு ஆட்சி அமைத்ததுன்னு கேட்பாங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரியா? இது வந்து டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ வந்து ஆட்சிக்கு வந்தாங்க அப்படிங்கிறது கேள்வி கேட்பாங்க. அதுக்காக இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அதே ஒன்பது. சரியா? ஸோ ஆன்சர் is ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சி என் அண்ணாதுரை எப்போது காலமானார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்து இன்னொரு கேள்வி பாருங்க, மு கருணாநிதி மாநிலத்துடைய முதலமைச்சரா எப்போ மாறினாங்க? அதே வருஷம் தான். ஏன்னா சி என் அண்ணாதுரை அவர்கள் இறந்த பிறகு மாநில முதலமைச்சராக கருணாநிதி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? மு கருணாநிதி அவர்கள் மாநிலத்தின் முதலமைச்சரான ஆண்டு எது அப்படின்னு கேட்பாங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்தது பாருங்க, அஇஅதிமுக, அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்களால தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் இல்லையா? எம்ஜிஆர் அவர்களால அஇஅதிமுக கழகம் வந்து எப்போது நிறுவப்பட்டதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆல்ரெடி கேட்டும் இருக்காங்க. சரியா? ஸோ அடுத்தது இருபதாவது லாஸ்ட் ஒன் பாருங்க, மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இதுல வந்து ரொம்ப முக்கியமானது நம்ம பார்க்க வேண்டியது வந்து அந்த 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 விஷயம் என்ன, அந்த கொஷின்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கிறதையும் அந்த இயர் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில எப்ப நிறைவேற்றிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதுல இருக்கிற இருபது கேள்விகளுமே பாத்தீங்கன்னா நீங்க ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸை பார்க்கும்போது இந்த இருபது கேள்வியும் ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கூட மேபி இந்த இருபது பாயிண்ட்ல இருந்து ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களால வந்து அட்டன் பண்ண முடியிற அளவுக்கு பார்த்துக்கணும். சரியா? ஒரு டைம் நம்ம இதை வந்து ரீகால் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல திராவிடர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, நீதி கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ராஜாஜியுடைய தலைமையில காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. நீதி கட்சியை வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாத்துறாங்க. வருஷம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே கட்சி எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கொஸ்டின் கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சென்னை மாகாணத்துல தா பிரகாசம் தலைமையில காங்கிரஸ் எப்ப ஆட்சி அமைச்சாங்கன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓ பி ராமசாமி தலைமையில எப்ப வந்து ஆட்சி அமைக்கப்பட்டதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பி குமாரசாமி ராஜா வந்து எப்போ அமைச்சரவை அமைச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஃபர்ஸ்ட் பொது தேர்தல் அடிக்கடி கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. மாநில மறுசீரமைப்பு சட்டம் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலயும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டம். சி என் அண்ணாதுரை இருக்காங்க இல்லையா, அவங்க சி என் அண்ணாதுரை அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வின் பண்ணி டிஎம்கே ஆட்சி அமைத்த ஆண்டு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சி என் அண்ணாதுரை அவர்கள் இறந்த ஆண்டு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அதே ஆண்டுல மு கருணாநிதி அவர்கள் மாநிலத்துடைய முதலமைச்சராக மாறியிருப்பாங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஏடிஎம்கே எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போது தொடங்கினாங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில எப்ப நிறைவேற்றினாங்கன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஸோ இதுல இருக்கிற இருபது பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் வந்து நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த இயர் பேஸில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல ஒரு பேப்பர்லையோ ஆர்எல்ஸ் வந்து ஏ ஃபோர் ஷீட்லேயோ இல்லை சார்ட் பேப்பர்லேயோ எழுதி நீங்கள் அடிக்கடி ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை அறியாமல் உங்கள் ஆள் மனசு.